தம்பி நான் போயிட்டு வர்றையா. என்னால் தான் உனக்கும் இப்போ பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்க. என்னால் தானே உனக்கும் இப்போ பிரச்சனை இருக்க, இடம் இல்லாமல் வேலை இல்லாமல் நீயும் உக்காந்துருக்க. தம்பி மன்னிச்சிருடா, என்னால் தான்டா அவ்வளோமே. நான் உங்களையும் வாழ விடாமல் நானும் வாழாமல் இப்படி ஆயிட்டேன். இதுமேலும் உங்கள் கூடவே இருந்து இருந்து உங்களை தொல்லை பண்ணணும்னு நான் நினைக்கலையா. அக்கா போகிறேன், அங்கே நல்லதோ கெட்டதோ நல்லா பார்த்துக்கிறாங்களோ இல்லையோ, நாங்கள் போய் அங்கே நான் பாட்டுக்கு இருக்கேயா. எப்படி கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன்.
யாருக்கா சொன்னது? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது சரியா? நமக்கு நேரம் சரியில்லைன்னு போக வேண்டியதா? இப்படிலாம் நடக்கும்னு இருக்க இருக்கையில் யார் என்ன பண்ண முடியும் சொல்லு? ஒன்றும் பிரச்சனை இல்லை, போனது போட்டோம். இனிமேவாது நல்லா இருக்கணும். அக்கா, எனக்கு ஒரு வேலை அமைஞ்சிருச்சுன்னு வையேன், நான் உங்க ஒரு தனியாக வீடு பார்த்துட்டு கண்டிப்பாக ஒன்று அங்கே கூப்பிட்டுக்கிறேன்க்கா. அது வரைக்கும் கொஞ்சம் இங்கே இருனாலும் நீ கேட்க மாட்டேங்கிற, நான் போய் தான் ஆவேங்கிற. அப்போது நான் ஒன்றும் சொல்ல முடியாது. சரி, அது வரைக்கும் அங்கே இரு. அக்கா, ஒருவேளை அங்கே உன் நாத்தனாரும் மாமியாரும் உன்னை டார்ச்சர் பண்ணுறாங்க, ஏதாவது உன்னை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா உடனே கிளம்பி ப்ளீஸ் வந்திருக்கா, அங்கே இருக்காத. ஏன்னா நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படணும், ஏன் அங்கங்கே அங்கங்கே போகணும் வரணும் சரியா? எப்படியாவது நீ வந்துடு. எனக்கு இன்னும் ரெண்டு மூணு நாளாக எப்படி வேலை கிடைச்சிரும், அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போயிடுவேன். அதுக்கப்புறம் நான் உங்கள் எல்லாரையும் பார்த்துக்கிறேன் சரியாக்கா? கவலைப்படக்கூடாது.
வேணாண்டா தம்பி வேணாம். நீங்கள் நல்லா இருந்தால் மட்டும் எனக்கு போதும்யா. என்னை வச்சு நீலாம் ஒன்றும் பண்ண வேணாம். எனக்கு இது வரைக்கும் நீ பண்ணது வரைக்கும் போதும். நான் உனக்கு பெரிய துரோகமே பண்ணிட்டேன், அதை நான் வாழ்நாள் ஃபுல்லாக மறக்கவே மாட்டேன். அதுக்கு ஈடு பண்ண நான் என்ன பண்ண போகிறேன்னே தெரியலடா தம்பி. அதான் கஷ்டமாக இருக்குது. ரொம்ப மன்னிச்சிரு. இந்த நிலைமைக்கு ஆளாக்கி விட்டுட்டு ஒன்று போகிறேன். அதை நினச்சாதான் ரொம்ப கவலையாக இருக்குது. பாவம் பிரியா என்ன பண்ணா? ஏன்னா நான் அவள் நான் கேட்டும் அவள் வேணான்னு சொல்லியிருக்கா. அவள் பேச்சை கேட்டிருந்தீன்னா கூட நீ நல்லா இருந்திருப்ப. நீ நல்லா இருந்தீன்னா கூட நான் எப்படி போனாலும் என்ன நீ நல்லா பார்த்துருப்ப. அதுவும் இல்லாமல் நீனும் நல்லா வாழ்ந்தது இல்லாமல் நானும் நல்லா வாழ்ந்தது இல்லாமல் இப்போ நடு தெருவில் வந்து நிற்கிறோம். சரி பரவாயில்ல, பிள்ளைங்கள்லாம் கிளம்பி நிற்கிதுங்க. சரியா நாங்கள் கிளம்புறோம்.
அக்கா, அதை பற்றியே நினச்சி பேசிகிட்டு இருக்காத சரியா? ஆ, நான் பார்த்துக்கிறேன், எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை சரியாக்கா? சும்மா உனக்கு எப்படி துரோகம் பண்ணிட்டேன், உனக்கு அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன்னு யோசிச்சு யோசிச்சு ரொம்ப மைண்டை போட்டு குழப்பிக்காதக்கா. பாவம்க்கா நீனு, நீ என்ன பண்ணுவ சொல்லு அக்கா? இங்கே பாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கொஞ்சம் நல்லா நல்லா முன்னேறிடலாம். முன்னாடி அப்பா எப்படி நமக்கு எல்லாம் சேர்த்து வச்சாரோ அது மாதிரி கண்டிப்பாக ஒரு நாள் வரதான் போகிறோம் சரியா? அதெல்லாம் வந்து இதெல்லாம் சகஜம் இந்த அக்கா வாழ்க்கையில். இதை நம்ம நினச்சி நினச்சி தோண்டி கீழே படுத்துட்டோம்னு ஏன் அவ்வளோதான், அப்படியே போட்டு நம்மளை அமைக்கிறோம். அதெல்லாம் இல்லாமல் நம்ம மீண்டு வரணும், மீண்டு எழுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டுக்கு ஓடிட்டே இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான்க்கா முன்னேற முடியும். அதெல்லாம் கவலைப்படாத, உன் தம்பி கண்டிப்பாக நல்ல நல்ல இடத்துக்கு வருவேன். அப்போது நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன்க்கா சரியா? ஆனால் அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனைனா மட்டும் உடனே கிளம்பி வந்துரு. அங்கே தான் இருந்து நீ கஷ்டப்படணும்னு அவசியமே கிடையாது நமக்கு. என்னக்கா?
அப்படிலாம் நான் வரமாட்டேன் தம்பி. உனக்கு இனிமேல் நான் கஷ்டமே கொடுக்க மாட்டேயா. நீ நல்லா இருந்தால் எனக்கு போதும். உனக்கே நான் கஷ்டம் கொடுத்து உன்னையே நான் கஷ்டப்படுத்தணும். ஏற்கனவே இவ்வளோ நாள் கஷ்டப்படுத்தினது பத்தாதா? சரி பிரியா, பாப்பா பார்த்துக்கோமா, போயிட்டு வருவா. உங்களெல்லாம் தான் ரொம்ப நான் பிரிஞ்சு எப்படி இருக்க போகிறேன்னு தெரியல. வேறு வழி இல்லை. எனக்கு ஒரு இது கிடச்சிருக்கும் போது நான் போனாதான். இல்லைன்னா என்ன ஆகும், நான் என்ன பிள்ளைங்க என்ன ஆகும்னு தெரியாது. எத்தனை நாளைக்கு தான் எங்கள் மூணு பேர்த்துக்கு நீங்கள் சாப்பாடு போட்டுட்டு இருக்க முடியும் சொல்லு? எங்கிட்ட வேலை பார்த்து நான் அங்கிட்டு பொழைச்சிக்கிடுவேன். சரியா, போயிட்டு வரேன். பிரியா வரேம்மா. ஏன் நீ சும்மா அப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிய? ஆ அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக உங்கள் தம்பிக்கு ஒரு வேலை கிடச்சோன்னு உங்களை கூட்டிகிட்டு வந்து நாங்களே வச்சுக்கிருவோம், சரிங்களா? பாவமாக இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் எப்படி எப்படியோ இருந்தவங்க. ஆனால் இந்த நிலைமைக்கு ஆளாகி இருக்கும்போது உங்களை பார்த்தா தான் பாவமாக இருக்குது. ச்சே, உங்களை எப்படி எப்படிலாம் வச்சுருந்தார். நீங்கள் சின்ன வயசுலேருந்து இதே மாதிரி இருந்தவங்க இப்போ இந்த நிலமையில இருக்கிறது உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்ல. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி பரவாயில்ல, நீ என்ன பண்ணுறது, யாருமே சொல்கிறது கேட்கல, நடந்துருச்சு. சரி அதுக்கு மேலே உங்கள் விருப்பம். இருங்கன்னாலும் இருக்க மாட்டேங்கிறீங்க, போய் தான் ஆகணுங்கிறீங்க. சரி போயிட்டாவது நல்லபடியாக பாருங்கள். ஆ சரிம்மா பிரியா. மா எதுக்கு அழுகிற? எதுக்குடி அழுவாக? எதுக்கு அழுவாக? இப்படி விட்டுட்டு போறியேன்னு தான், வேற எதுக்கு? இங்கே பாருமா சுசீலா, போய் நேற்றே அவளுங்க ஒரு மாதிரி பேசினாளுங்க. ஆ அதுவே கஷ்டமாக இருக்குது. ஆனால் நீ போயும் அங்கே என்ன என்ன பண்ண போறியோ தெரியல. ஆனால் கண்டிப்பாக உன்னை கொடுமைப்படுத்தாமல் விட மாட்டாளுங்க. ஏதாவது உன் மேலே குறை சொல்லிட்டு குத்தம் சொல்லிட்டு கண்டிப்பாக இருப்பாங்க. எனக்கு அது தெரியும்டி. அதெல்லாம் பொறுத்து நீ இருக்கணுமா. பொறுத்து இருக்கணும்னு நான் சொல்லலை. ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு ஒன்று வந்துருச்சுன்னா நீ உடனே கிளம்பி வந்துரு நம்ம வீட்டுக்கு. ஆ அம்மா அப்படிலாம் நான் ஒன்றும் வரமாட்டேன். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். ஒன்றும் இது இல்லை. நீ என்ன நினச்சி ஒன்றும் கவலைப்பட வேணாம். அழகா தம்பி உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டான். அதனால தம்பி கூட பத்திரமா இருமா. என்ன என் கூட உன்னை கூட்டிகிட்டு போகணுன்னு ஆசை தான். நானே அங்கே போய் என் நிலமை என்ன ஆகுதோ தெரியல. உன்னை போய் அங்கே கூட்டி கொண்டு போய் வச்சுட்டு பாவம் நீ கஷ்டப்படணுமா? அதனால தான் கொஞ்சம் யோசிக்கிறேன். சரிம்மா, தம்பி பார்த்துப்பான், பத்திரமா இரு. போயிட்டு வருவா நான். ஆ சரிம்மா. சரிடா தம்பி, அம்மா பத்திரமா பார்த்துக்க. பிரியா வரம்மா. ஆ சரி அண்ணி. பாவமாக இருக்குல்ல உங்களை பார்த்தா. சே.
ஆமா பிரியா, எப்படி வாழ்ந்த பிள்ளை இப்போ அங்கே இப்போ அவங்க காலடியில் போய் கிடக்கணும்னு எனக்கு என்ன அவசியமா என்ன? அதுக்கெல்லாம் அவங்கள ஆட்டி படைச்சிச்சு, இப்போ அவங்கள்ட்டே போகுது. அவங்க என்ன பண்ண காத்திருக்காங்களோ தெரில. பாவம், நல்லபடியாக பார்த்துக்கிட்டா பரவாயில்ல. ஆனால் என்ன பண்ணுறாங்களோ தெரியல பிரியா.
ம் ஆ அண்ணி, அத்தை, அத்தை, அண்ணி, நீயா?
பாப்பா எப்படிம்மா இருக்கீங்க ரெண்டு பேரும்? வாங்க வாங்க, அப்பத்தாட்ட வாங்க. ஆமா, நீங்க யாரு? நீங்க யாரா? அடி பாவீங்களா, நான் யாரு நான் கேக்குறீங்க? அடியே, நான் தாண்டி உங்க அப்பாவை பெத்த, உங்க அப்பா பெத்த பாவி. நான் தாண்டி உங்க அப்பத்தா, உங்க அப்பாவை நான் தாண்டி என் வயிற்றுல சுமந்து பெத்தேன். என்னடி என்ன போய் நீங்க யாருன்னு கேக்குறீங்க? அடி பாவியெல்லாம், நான் யாருன்னு தெரியலையா? பெரியவளே, உனக்குமா என்ன யாருன்னு தெரியல? நான் யாருன்னு தெரியவே இல்லையா? ஏண்டி அப்பதான் எங்கன்னு என்னைக்காவது ஒரு நாள் கேட்டிருக்கிறீங்களாடி? சொல்லுங்க, கேட்டிருக்கிறீங்களா? இல்லை, சின்ன வயசுல உங்களை பார்த்துருக்கேன், ஆனால் இப்போது சரியாக ஞாபகம் இல்லை. அதனால தான் எனக்கு சரியாக யாருன்னு தெரியல. சின்ன வயசுல பார்த்துருக்கேன், இப்போ ஞாபகம் இல்லைன்னு சொல்கிறேன். ம் ஆமாம், இல்லை ஞாபகம் இருந்தால் தான் சொல்வேன்ல. நாங்கள் அப்போ தான் வந்து எங்கள் அம்மாவோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்கள தான் அப்பத்தா கூப்பிடுவோம். ஆனால் அதான் உங்களை யாருன்னு எனக்கு தெரியல. ஓ, அப்பாவோட அம்மாவா நீங்கள்? அப்படியா, அப்பாவோட அம்மாவா? நான் அம்மாட்ட நிறைய டைம் கேட்டிருக்கேன். அம்மா அவங்களாம் இல்லடி, அவங்களாம் எதுக்கு சும்மா சும்மா கேட்டுட்டு இருக்க, அவங்களாம் யாரோ, அவங்களாம் எங்கே இருக்காங்களா தெரியாது, அவங்களாம் இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியாது அப்படின்னு அம்மா சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் இருக்கீங்களா? இதுதான் உங்கள் வீடா? ஆ சரி சரி. ஏண்டி சுசீலா, நாங்கள் இருக்கமா இல்லையான்னு கூட உனக்கு தெரியல அப்படி தானே? செத்து போயிட்டோன்னு உன் பிள்ளைகிட்ட சொல்லிட்டியா நீ? அடி பாவி, இப்படி இருப்பேன்னு நான் நினச்சே பார்க்கலடி. ஏண்டி உன் அப்பத்தாவும் தாத்தாவும் இருக்காங்க அத்தை வீட்டில் அப்படின்னு சொல்லத்துக்கு உன் வாயில் வரல அப்படிதானே? உன் வாயில் அப்படி சொல்லியிருந்தா கூட பரவாயில்லையே, அவங்களாம் இருக்காங்களா இல்லையான்னு தெரியலன்னு சொல்லியிருக்க. அப்போ நாங்கள் செத்துட்டோம் அப்படின்னு தானே உன் பிள்ளைகள்கிட்ட சொல்லியிருக்க. எப்படி உனக்கு மனசு வருது இப்படியெல்லாம் நீ சொல்கிறதுக்கு? அடி பாவிகளா, இங்கே பாருடா, அவன் நான் தான் உன் அப்பத்தா, நான் பாருக்கு உயிரோடு தான் இருக்கிறேன். என்ன கூட யாருன்னு தெரியலல்ல. உங்கள் கூடலாம் ஆசையாக கொஞ்சி விளையாடுற காலம்லாம் எங்களுக்கு கிடைக்காம போச்சு. இப்போவாது உங்கள்கிட்ட ஆசையாக பாசமாக பேசுகிற காலமும் இல்லாமல் போச்சு. சரி, இப்போவாது நான் கிட்ட வாரியலேன்னு நினச்சா கடைசியில் என்னை யாருன்னு கேட்டுப்புட்டீங்களேடி. அதாண்டி என் மனசே கேட்க மாட்டேங்குது. நான் யாருன்னு தெரியல உங்களுக்கு. ச்சே, எல்லாம் உங்களை சொல்லி குத்தம் இல்லை, உங்கள் அம்மாக்காரியை சொல்லணும். உங்கள் அம்மாக்காரி யாருன்னு சொல்லி கொடுக்காம இப்படி ஆக்கி வச்சிருக்கா. அத்தை, அந்த நேரத்தில் என்ன கோவமோ தெரியல, அந்த மாதிரிலாம் நான் சொல்லி தொலைச்சிட்டேன். மன்னிச்சிருங்க அத்தை, தப்பா உங்களுக்கு தெரிஞ்சுன்னா சாரி அத்தை, தெரியாமல் சொல்லிட்டேன். ஏண்டி சுசீலா, இது தெரியாமல் சொல்கிறதா? சொல்லு, தெரியாமல் சொல்கிறதா? இது வந்து உனக்கு தெரியாமல் சொல்கிறது அப்படிதானே? ஆனால் மன்னிச்சிருங்கன்னு சொல்கிறேன்ல, அப்புறம் ஏன் அப்படி கோவப்படுறேன்? எப்படிதான் உனக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்கோ சத்தியமாக தெரியல. மன்னிச்சிருங்கன்னு அசால்ட்டாக சொல்கிறேன். ஆனால் அந்த பிள்ளைங்க நான் யாருன்னே தெரியலன்னு சொல்லும்போது எனக்கு எவ்வளோ வேதனையாக இருக்குது தெரியுமா? ஏன் அவனுக்காவது எங்கே ஞாபகம் இருக்குதா இல்லை எங்களை அவனும் மறந்துட்டானோன்னு தெரியல. ஆனால் அவனை நினச்சி நினச்சி நாங்கள் அல்லாத நாளே கிடையாது. என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான், பல சிக்கலில் மாட்டிட்டானே அப்படின்னு எவ்வளோ கவலையோட இருக்கோம் தெரியுமா?
கண்ணுகளா, நான் தான் தங்க உங்கள் அப்பத்தா. இனி அப்பத்தாவை யாருன்னு தெரியலன்னு மட்டும் சொல்லாதீங்க, சரியா? அப்பத்தா நான் தான். சரி, இனிமே உங்களை எனக்கு தெரியும். அம்மாவை திட்டாதீங்க. அம்மா தெரியாமல் எதுவும் சொல்லியிருப்பாங்க. பாவம் அம்மா, ஏற்கனவே அழுது அழுது அவங்களுக்கு மூஞ்சியெல்லாம் வீங்கிட்டு, அதனால் பாவமாக இருக்கவங்கள பார்க்குறதுக்கு அம்மாவை எதுவும் திட்டிடாதீங்க. இனிமேல் உங்களை நாங்கள் அழகா அப்பத்தான்னு கூப்பிட்டுக்கிறோம். சரிம்மா, சரி கூப்பிட்டுக்கோங்க. ஆனால் தெரியலன்னு மட்டும் சொல்லிடாதீங்கம்மா. ஆ, அதான் உங்களை பார்த்துட்டோம்ல, இனிமேல் தெரியலன்னா சொல்ல மாட்டோம். நீங்கள் தான் நீங்கள் மட்டும் தான் இந்த வீட்டில் இருக்கீங்களா? ஏதோ அத்தை வீடு அத்தை வீடு நாங்கள், அவங்களாம் யாரும் இல்லையா என்ன? என்னையவே உனக்கு யாருன்னு தெரியலங்கிற, என் மகளையா உனக்கு தெரிய போகுது? இல்லை அவ சொல்லி தான் வச்சிருக்க போறாளா? ம், இப்போ வேணும் வேலையும் நானே மட்டும் அத்தை வீடுன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாளா? சரி சரி இருங்க, அத்தை வருவா. சும்மா இருடி சுபி. வாங்க. ஏண்டி சுசீலா, என்ன இது? பிள்ளைகளை எப்படியா வளர்த்து வச்சிருக்க? நான் நினச்சி கூட பார்க்கல சத்தியமா. எனக்கு மனசே ஆற மாட்டேங்குது. அது என்னை யாருன்னு கேட்டது. ச்சே, உனக்கெல்லாம் எப்படி தான் மனசாட்சி இருக்கோ தெரியல. உன்னோட அம்மா வீட்டுக்கு மட்டும் அடிக்கடி போய் காட்டவும் கூட்டிகிட்டு போகவும் கூட்டிகிட்டு வரவுமா இருக்கில்ல. அப்போ நாங்கள்லாம் யார்? என்னோட பேரத்திகள் கூட நாங்கள் விளையாட ஆசைப்பட மாட்டோமா? பேத்திக கூட நாங்கள் பேசி சிரிக்க ஆசைப்பட மாட்டோமா? அதெல்லாம் உனக்கு எங்கே புரிய போகுது? அதோட ஆசை பாசம்லாம் எங்களுக்கு தாண்டி தெரியும். நான் தான் மன்னிச்சிருங்க அத்தை, தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்கிறேன்ல. அப்புறம் ஏன் திட்டிகிட்டே இருக்கீங்க? சரி, நாங்கள் எங்கே தங்கிக்கிறது என்னன்னு சொல்லுங்க அத்தை. இந்த வீட்டிலே தங்கிக்கிறலாமா? நாங்களே ஓசிக்குதாம்மா வந்து இருக்கோம். என்கிட்ட கேட்டா அவள் வருவா நந்தினி, அவள் சொல்லுவா எங்கே தங்குறது என்னன்னு. நாங்களே ஓசி. இப்போ என் மகன் குடும்பமும் இப்படி நிலமையில இருக்குன்னா நாங்கள் கொஞ்ச நாள்ல எப்படியாவது மயன்ட்ட கேட்டுட்டு அங்கே வருவோன்னு இருந்தோம். கடைசியில் நீங்களும் இங்கே வந்துட்டீங்களா? அப்போ இது உங்கள் வீடு இல்லையா? ஆ, எனக்கு வீடுன்னு உங் நீங்கள் இருக்கீங்களே இருந்தீங்களே அது தாண்டே வீடு. எனக்கு இதெல்லாம் என் வீடு கிடையாது. உங்கள் அம்மா படுத்தி வச்ச பாடலை தான் நான் இங்கே வந்தேனே தெரியுமா? உங்கள் அம்மா ஒரு கொலகாரி, அவளெல்லாம் நான் நினச்சாலே. நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், அம்மாவை திட்டிகிட்டே இருக்கீங்க. பாவமாக தெரியல அம்மாவை பார்த்தா. அம்மாவே பாவம் அழுது அழுது அவங்க எப்படி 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 இருக்காங்க தெரியுமா? நீ என்ன அம்மாவை திட்டிகிட்டு இருப்பீங்க தெரியல. எங்கள் அப்பா தான், எங்கள் அப்பா எவ்வளோ எவ்வளோ வேணாலும் திட்டுங்க. எங்கள் அப்பாவால் தான் நாங்கள் இந்த நிலைமைக்கு இப்படி உட்காந்துருக்குறோம். அதை வேணா சொல்லு, அது வேணா உண்மைதான். அவன் உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்கியிருக்கிறது உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அவனால தானே இப்படி உட்காந்துருக்கீங்க. அவன் தான் எல்லாத்துக்கும் காரணம். வாங்க உட்காருங்க பாப்பா, ரெண்டு பேரும் வாங்கம்மா. இனிமே வந்து அப்பத்தாவை யாருன்னு தெரியலன்னு மட்டும் சொல்லிடாதீங்க, எனக்கு மனசே கேட்காது சரியா? அப்பத்தான் நான் தான். இனிமேல் அப்படி மட்டும் உங்கள் வாயில வார்த்தை வரவே கூடாதுமா, சரிங்களா? வாங்க உட்காருங்க. அப்படி அத்தை வந்துருவா. அத்தை எங்கே இருக்கணும் என்னன்னு அத்தை தான் சொல்லுவா. ஏன்னா நம்ம எதுவும் முடிவெடுக்க முடியாது, அத்தை தான் எல்லாமே. வாங்க வாங்கம்மா, வாங்க உட்காருங்க.